நேயர்களுக்கு Mullai Tamilkoodamத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கங்கள். கடந்த சில வாரங்களாக ஒரு செய்தி சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இப்பொழுது புதிதாக நம்முடைய சங்கிகளுக்கு நம்முடைய குறிஞ்சி நில தெய்வமான தமிழர்களின் தெய்வமான முருகப்பெருமான் மீது ஒரு மிகப்பெரிய அக்கறை கலந்த ஒரு பக்தி வந்தது போல் ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சொல்லப்போனால் ஆண்டாண்டு காலமாக, பல்லாயிரம் ஆண்டுகளாக தமிழர்கள் இந்த ஆதிக்குடிகளாக இந்த உலகில் தோன்றியதில் இருந்து அவர்கள் தெய்வ வழிபாட்டு முறையில் நுழைந்த நாட்களில் இருந்து ஆதி பகவானாக, மூத்தோனாக, முன்னோராக இருந்த முருகப்பெருமானை, முருகக் கடவுளை வணங்கி வருகிறார்கள். தமிழர்களின் ஒரே தெய்வம் குறிஞ்சி நில தெய்வமான முருக கடவுள் மட்டும்தான். ஆனால் இடைக்காலத்தில் பல்வேறு இடைச்செருகல்கள், ஆதிக்கங்கள், வட இந்தியாவிலிருந்து உள்ளே நுழைந்த பார்ப்பனர்களின் ஆதிக்கம் காரணமாக, பார்ப்பனர்களின் கையகப்படுத்தல் காரணமாக முருகபெருமான் சுப்பிரமணியம் என்றாகி கந்தபெருமானாகி இன்று வட இந்திய தமிழ் கடவுளுக்கு வட இந்திய மொழியான சமஸ்கிருதத்தில் மந்திரம் சொல்லும் அளவிற்கு நடந்து கொண்டிருக்கிறது. இன்னமும் நாம் அவர்களுடைய வட இந்திய தாக்கத்திலிருந்து விடுபடாத ஒரு சூழலில் ஏதோ கொஞ்சம் மக்கள் இப்பொழுது விழித்துக் கொண்டுள்ளார்களே, அவர்களை மீண்டும் அடிமைப்படுத்த வேண்டுமே, இந்த மண்ணில், இந்த பெரியார் பிறந்த மண்ணில் இத்தனை ஆண்டுகாலமாக போராடியும் நம்மளால் ஒரு சுக்கையும் அசைக்க முடியவில்லையே, எதை எடுத்து எந்த ஆயுதத்தை கையில் எடுத்தால் இவர்களை வீழ்த்தலாம் என்று குள்ளநெறித்தனமாக வேலை பார்த்து நரித்தன வேலைகளில் இறங்கிய இந்த பிஜேபி சங்கிகள், RSS, Sangh Parivar அமைப்புகள் இப்பொழுது நம்முடைய நாம் வணங்கும் தெய்வமான குறிஞ்சிநில தெய்வத்தை, முருகப்பெருமானை அவர்கள் கைவசம் எடுத்திருக்கிறார்கள். அந்த ஆயுதத்தை பல ஆண்டுகளாக இலக்கியங்களில் கூறப்பட்டிருக்க நம்முடைய பூர்வீக மரபு முறைகளை மாற்றி, வழிபாட்டு முறைகளை மாற்றி, அதாவது பெரும்பாற்று படைகள் கூட அந்த காலத்தில் சொல்லியிருக்கிறது, முருகப்பெருமானுக்கு நாம் அந்த காலத்திலேயே கிடா வெட்டி பொங்கல் வைத்து கும்பிட்ட கதைகள் எல்லாம் இருக்கிறது. இன்றும் முருகப்பெருமான் வடிவில் வேறு தெய்வங்களை நாம் கிடா வெட்டி நம்முடைய குலதெய்வ வழிபாடு மாதிரி தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது பூர்வீகமாக நடந்து கொண்டிருக்கிறது. திருமுருகாற்றுப்படை அதைத்தான் சொல்கிறது. முருகப்பெருமானுக்கு வழிபாட்டு முறையில் அசைவம் கலந்து ஆடு வெட்டி கிடா வெட்டி பொங்கல் வைத்து வழிபாட்டு முறைகளை கூட இப்பொழுது மாற்றிவிட்டார்கள்.
இப்பொழுது முழுமையாக முருகன் பெயரை சொல்லி நம் மக்களை ஏமாற்ற இந்த கூட்டம் துடியாய் துடித்துக் கொண்டு இப்பொழுது நம் தமிழகத்தை நோக்கி ஏதோ அக்கறை வந்தது போல இந்த அமித்ஷா, மோடி போன்றவர்கள், பிஜேபி காரர்கள், சங்கிகள் வந்து முருகப்பெருமானுக்கு வருகிற நாளை மறுநாள் ஜூன் 22ஆம் தேதி மாநாடு நடத்தப் போகிறோம் என்றெல்லாம் சொல்லி மக்களை ஏமாற்ற பார்த்தார்கள். தெளிவாக நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது இந்த விஷயத்தில். முருகப்பெருமானை பயன்படுத்தி அரசியல் செய்யக்கூடாது, இது முக்கியமாக கடவுள் வழிபாட்டு மாநாடாக மட்டும் நடத்தப்பட வேண்டும், குறிப்பிட்ட எண்ணிக்கையில் கூட வேண்டும், யார் யார் பேசுகிறார்களோ என்ற விதிமுறைகள் வகுக்கப்பட வேண்டும். இந்த மாநாட்டின் காரணமாக ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அதற்கு அதை நடத்தும் நிர்வாகிகளை பொறுப்பு இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த மாநாட்டில் அரசியல் சிறிதேனும் பேசப்படக்கூடாது என்று விதிமுறைகளை வழங்கி இந்த மாநாடை நடத்தி எப்படியாவது இந்த மாநாட்டின் மூலமாக தமிழகத்தின் கோட்டையை பிடித்து விடலாம் என்று பகல் கனவு கண்டு கொண்டிருந்த இந்த பிஜேபி சங்கிகளுக்கு அடி, ஒரு பெருத்த அடியை இந்த நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. மதுரையில் கூட நேற்று ஒரு பெரிய மனித சங்கிலி நடத்தினார்கள். மதுரையிலுடைய பொதுமக்கள் இணைந்து மதுரை மனிதநேய அனைத்து சமூக நீதி, மனித நேயம், மதங்களுக்கு இடையான ஒற்றுமையை பாதுகாக்கும் வண்ணம் இந்த அமைப்பினர் மிகப்பெரிய மனித சங்கிலி நடத்தி இந்த மாநாடு இங்கே தேவையற்றது, இந்த பிஜேபி சங்கிகள் அமைதியாக இருக்கும் இந்த மதுரை மாநகரில் கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மதுரை மாநகரத்தில் அந்த மாநாடை நடத்துவதன் மூலமாக மக்கள் மத்தியில் மதத்தின் பெயரால் பிளவை ஏற்படுத்த முயற்சி பண்ணுகிறார்கள் என்று அவர்கள் மிகப்பெரிய ஒரு மனித சங்கிலி ஒரு போராட்டத்தை நேற்று நடத்தினார்கள். குறிப்பாக அரசுக்கும் தமிழக அரசுக்கும் நாங்கள் விடுக்கும் வேண்டுகோள், இந்த மாநாட்டை தடை செய்தால் கூட எந்த தவறும் இல்லை. இந்த மாநாட்டின் மூலமாக இந்த சங்கிகள் ஏதோ ஒரு மிகப்பெரிய கலவரத்தை தமிழகத்தில் நடத்த முயற்சிக்கிறார்கள், அல்லது இந்த மதத்தை பயன்படுத்தி மக்களை பிளவுபடுத்தி அந்த பிளவின் வாயிலாக ஏதாவது ஒரு வாக்குகள் நமக்கு கிடைத்து விடுமா, இந்த 2026 தேர்தலில் நாம் ஏதாவது அறுவடை செய்துவிட மாட்டோமோ என்று நப்பாசையில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த தமிழகத்தை இந்த பிஜேபியின் தலைமை பீடத்தில் இருப்பவர்கள் கூட நிலைமை தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வட இந்திய சங்கிகளின் சதி செயலுக்கு இந்த தமிழகத்தின் தலைவர்கள், தமிழகத்தின் பிஜேபி தலைவர்கள் உடந்தையாக இருந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் பாவத்தை, ஒரு சமுதாய பாவத்தை, மக்களுக்கான பாவத்தை செய்ய தயாராகிவிட்டார்கள். பெருமை மிகு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட, நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன், மதுரை மாநாட்டுக்கு வாருங்கள் என்று முருக மாநாட்டை பெருசாக பேசி அழைப்பு விடுக்கிறார். அவருக்கு ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். நீங்கள் இப்பொழுதுதான் ஏதோ ஒரு அமைப்பிலிருந்து ஏதோ ஒரு அமைப்பிலிருந்து மாறி மாறி வந்து இப்பொழுது ஒரு கட்சியின் மாநில பொறுப்பில் இருக்கிறீர்கள்.
நீங்கள் மிகுந்த தெய்வ பக்தி உடையவர் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். உங்களுக்கு சொந்தமான பகவதி அம்மனுக்கு என்று உங்கள் ஊரிலேயே உங்கள் வீட்டு அருகிலேயே மிகப்பெரிய கோயிலை கட்டி இந்த மக்கள் எல்லாம் வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு மிகுந்த பக்திமானான நீங்கள் முருகன் மாநாட்டை பயன்படுத்தி மக்களிடையே மதப்பிளவை ஏற்படுத்தும் பிஜேபி சங்கிகளின் RSS Parivar அமைப்புகளின் அந்த தலைமை பீடத்தில் உள்ளவர்களின் சதி செயலுக்கு நீங்கள் இரையாகி விடாதீர்கள். மக்கள் நிம்மதியாக இருக்கிறோம். கடந்த முறை கூட திருப்பரங்குன்றத்தில் சிக்கந்தர் மலை என்ற ஒரு பிரச்சனையை கிளப்பும் போது கூட மதுரை மக்கள் ஒரே ஒற்றுமையுடன் இருந்து எங்களுக்குள் எந்த வேற்றுமையும் இல்லை, நாங்கள் இஸ்லாமியர்களும் நாங்களும் ஒற்றுமையாக இருக்கிறோம், எங்கள் அவர்களை முறை சொல்லி சின்னையா என்று அழைத்து உரிமையோடு பேசிக் கொண்டிருக்கிறோம், அவர்கள் வீட்டில் கிடா வெட்டினால் நாங்கள் அங்கே பிரியாணி சாப்பிடுகிறோம், எங்களுக்கெல்லாம் எந்த விதமான குழப்பமும் இல்லை என்று உங்கள் பிஜேபியின் மூஞ்சில் கரியை எப்படி பூசினார்களோ அதே போல்தான் இந்த மதுரை மாநாட்டின் முடிவும் அமையப்போகிறது. முருகன் பெயரை சொல்லி ஏமாற்றாதீர்கள், அந்த முருகனே உங்களை மன்னிக்க மாட்டார்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.